அனைவருக்கும் வணக்கம். நீண்ட காலமாக மட்டக்களப்பு மாவட்டம் ஒன்றின் மருத்துவமனையில், அதாவது மருத்துவமனை ஒன்றில் நிகழ்கின்ற பல ஊழல் மோசடிகள் சம்பந்தமாக அர்ஜுனா ராமநாதன் அவர்களுக்கு ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அர்ஜுனா ராமநாதன் மற்றும் அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடைய முகநூல் பதிவில் இந்த விளக்கங்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். அதாவது மட்டக்களப்பில் உள்ள வைத்தியசாலை குறித்த ஒரு நபருக்கானதா, வைத்தியசாலை அவருக்கானதா? கிழக்கு மாகாண மக்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. 2011ஆம் ஆண்டில் மட்டக்களப்பு போதான வைத்தியசாலைக்கு மயக்க மருந்து வைத்திய நிபுணராக நியமிக்கப்பட்ட வைத்தியர் ஒருவர் கிழக்கு மக்களுக்கு செய்த அநியாயங்கள் பட்டியலிடப்படுகின்றன. வாசித்து விளங்கி இலங்கை மெடிக்கல் கவுன்சில், சுகாதார அமைச்சு, ஜனாதிபதி, ஊழல் ஒழிப்பு செயலணி, கிளீன் ஸ்ரீலங்கா என்பவற்றுக்கு எழுத்து மூல சமர்ப்பணங்களை செய்யுமாறு பொதுமக்களை வேண்டிக் கொள்கின்றோம். விவரங்கள் இதோ. மட்டக்களப்பு வைத்தியசாலையில் 2011ஆம் ஆண்டில் நியமனம் பெற்ற முதல் குறித்த ஒரு மருத்துவர் கவனமெல்லாம் தனியார் வைத்தியசாலையிலே இருந்தது. அதற்காக தன்னை ஹீரோவாக காண்பிக்க முயன்றார். அதற்காக தான் கற்று தேர்ந்தவற்றை சத்திர சிகிச்சை கட்டிலில் காண்பிக்க தொடங்கினார். சிலர் அவரது நடத்தையில் மயங்கி போனார்கள். அவர் வேலையை காட்ட ஆரம்பித்தார். முதலாவதாக தனக்கு முன்னர் அந்த போதானா வைத்தியசாலையில் மயக்க மருந்து நிபுணராக இருந்தவரை வெளிநாட்டு சுற்றுலா செல்ல அனுப்பி வைத்தார். வெளிநாடு சென்று திரும்பியவரை வருடாந்த இடமாற்றத்தில் கல்முனைக்கு அனுப்பி வைத்தார். அத்தனையும் சூழ்ச்சி. அந்த மயக்க மருந்து வைத்திய நிபுணர் வெளிநாட்டில் இருக்கும்போது சட்டவிரோதமாக மாதாந்த சம்பளம் பெற்றதாக சுகாதார அமைச்சுக்கு காட்டி கொடுத்தார். மட்டக்களப்பு போதானா வைத்தியசாலையில் கடமையில் இருந்த மற்றொரு மயக்க மருந்து நிபுணர் ஓய்வு பெற்று செல்ல வைத்தியசாலையின் மயக்க மருந்தோடு தொடர்புடைய அனைத்து பிரிவுகளுக்கும் தலைவரானார். தனியார் வைத்தியசாலைகளில் சாதாரண மருத்துவர்கள் மயக்க மருந்து கொடுத்து சத்திர சிகிச்சை செய்யக்கூடாது என்ற அறிவிப்பை செய்தார். மீறி செய்தால் சத்திர சிகிச்சையின் போது ஆபத்தான கட்டத்தை அடையும் நோயாளிகளை மட்டக்களப்பு போதான வைத்தியசாலை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்க முடியாது என்று சொல்லி கட்டளையும் பிறப்பித்தார். அந்த அறிவிப்பால் மயக்க மருந்து வழங்கும் அனைத்து வைத்தியர்களும் குறித்த மருத்துவரின் தயவை நாடி நிற்க தனக்கு அடிமையாகி போன அனைவருக்கும் தனியார் வைத்தியசாலைகளில் மயக்க மருந்தை வழங்க அனுமதி அளித்தார்.
மட்டக்களப்பு தனியார் வைத்தியசாலைகளில் ஓய்வு பெற்ற மயக்க மருந்து வைத்திய நிபுணரோ அல்லது வேறு வைத்திய சாலைகளில் மயக்க மருந்து வைத்திய நிபுணரோ மயக்க மருந்து வழங்கி சத்திர சிகிச்சைகள் செய்யக்கூடாது என்று அறிவித்தார். மீறினால் ஆபத்தான நிலைமைகளில் அதிதீவிர சிகிச்சை பிரிவிற்கு வருகின்ற நோயாளிக்கு இடமில்லை என்று சத்திர சிகிச்சை நிபுணர்கள் இடமில்லை என்றார். சத்திர சிகிச்சை நிபுணர்களும் அடங்கி போயினர். அனைத்து சத்திர சிகிச்சை நிபுணர்களும் தனியார் வைத்தியசாலைக்கு குறித்த மருத்துவமனையை அழைத்தனர். நல்ல சம்பாத்தியம் பார்த்தார். ஆதலால் தனக்காக ஒரு தனியார் வைத்தியசாலையை உருவாக்க நினைத்தார். அதற்கான நிலப்பரப்பை காத்தான்குடி மக்களை மையப்படுத்தி தேடினார். கல்லடியில் தனது மாமனாருக்கு சொந்தமான காணி ஒன்றை தனக்கு சொத்தாக்கி கொள்ள தன் மனைவியை வைத்து திட்டம் தீட்டினார். உடனடியாக தனது மனைவியை வீட்டை விட்டு தாய் வீட்டுக்கு துரத்தினார். மீள வந்து என்னோடு குடும்பம் நடத்துவதாயின் கல்லடி காணியை உடமையாக்கி கொண்டு வா, இல்லையேல் அங்கேயே போ கிட மாடு என கட்டளையிட்டார். வேறு வழியில்லாமல் பொன் வீட்டார் அந்த காணியை எழுதி கொடுத்தனர். அந்த காணியை அடிப்படையாக கொண்டு மட்டக்களப்பு போதான வைத்தியசாலையில் கடமையாற்றிய சில வைத்திய நிபுணர்களின் தலைகளை கழுவி தன்னோடு சேர்த்து கொண்டு தனியார் வைத்தியசாலை ஒன்றை நிர்மாணிக்கும் பணியை தொடர்ந்தார். USAID உஷைட் அமைப்பின் மண்டையை கழுவி நிதி பெற்று அந்த வைத்தியசாலையை நிறுவ திட்டமிட்டு ஈஸ்டர்ன் மெடிக்கல் சர்வீசஸ் என்று அந்த வைத்தியசாலைக்கு பெயரிட்டு ப்ரொபோசல் ஒன்றை அந்த அமைப்புக்கு அனுப்பி வைத்தார். ஒஷைட் அமைப்பினர் காரி உமிழாத குறையாக அந்த ப்ரொபோசலை நிராகரித்து விட்டனர். நீ படுத்தொழும்புவதற்கு நாங்களா பாய் போட்டு படுக்க வைக்க வேண்டும் என்ற தொனிப்பொருளில்தான் அந்த உசைட் என்ற நிறுவனம் நிராகரிப்பு அமைந்தது. பின்னர் மிச்சமாக கிடந்த வைத்திய நிபுணர்கள், வட்டி கடை நடத்தும் சிலர், வெளிநாட்டினர் சிலர் என பலரது மண்டைகளை கழுவப்பட்டு அந்த EMS வைத்தியசாலையை கட்டி முடிக்க வேண்டிய தேவையை குறித்த மருத்துவருக்கு ஏற்பட்டது. அந்த காலப்பகுதியில் மட்டக்களப்பு போதான வைத்தியசாலையில் பல கட்டுமான பணிகள் நடைபெற்றன. அந்த பணிகளுக்கு மணலை பெற்றுக்கொள்ள தனது மைத்துனரை சிபாரிசு செய்து வைத்தியசாலை நிர்மாணத்தில் ஓட்டு மாட்டுகளை செய்த ஒப்பந்தக்காரர்களை அனுமதித்து அதன் மூலம் பெற்ற தரகு பணங்களையும் கொண்டு மட்டக்களப்பு கொக்குவில் பகுதியில் 2 ஏக்கர் விஸ்தீரணமான தனக்கான அந்த மாளிகையை கட்டினார். போதான வைத்தியசாலைக்கு தேவையான மருத்துவ உபகரணங்களை கொள்வனவு செய்யும் போது தனது EMS வைத்தியசாலைக்கு ஓடர்ஸ்களை போட்டு குறைந்த விலைகளில் சலுகைகளிலும் மருத்துவ உபகரணங்களை பெற்றுக்கொண்டார். ஒரே கப்பலில் மருத்துவ உபகரணங்கள் வந்து சேர்ந்தன. சில பொருட்களை ஏற்றி இறக்குவதற்கு வைத்தியசாலையின் லொரி பயன்படுத்தப்பட்டமை வேறு கதை. தனது நண்பர்களினதும் முதலீடுகளை மீட்டுக்கொள்ள இனி வைத்தியசாலையை பணயம் வைக்க தொடங்கினார் குறித்த மருத்துவர். அதற்கு சில நிபுணர்களும் ஒத்துழைத்தனர்.
போதான வைத்தியசாலையின் சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டன. இரவு நேர சத்திர சிகிச்சை யாவும் நிறுத்தப்பட்டன. பிரசவ விடுதிக்கான சத்திர சிகிச்சை கூடம் உட்பட. இரவு நேர அவசரத்துக்கென ஒரே ஒரு சத்திர சிகிச்சை கூடத்திற்கு மட்டும் அனுமதி கிடைத்தது. குழந்தை பேற்றுக்கான அவசர உட்பட ஒன்றுக்கு மேற்பட்ட வேறு ஏதேனும் அவசர நிலைமைகள் வந்தாலும் கூட காத்திருக்க வேண்டிய நிலைமைதான் இன்று வரை உள்ளது. புற்றுநோய்க்கான சத்திர சிகிச்சை கூடத்தில் சத்திர சிகிச்சைகள் வராத வாரத்தில் ஒரு நாளாவது ஆக்கப்பட்டது. புற்றுநோய்க்கான சத்திர சிகிச்சை கூடத்தில் சத்திர சிகிச்சைகள் வாரத்தில் ஒரு நாளாக ஆக்கப்பட்டது. புற்றுநோய்க்கான அதிதீவிர சிகிச்சை அலகு மயக்க மருந்து நிபுணர்களோ அல்லது மயக்க மருந்து தொடர்பிலான வைத்தியர்களோ இன்றி பெரிய அளவில் நடத்தப்படுகின்றது. இந்திய அரசின் நிதி பங்களிப்பில் கட்டப்பட்ட சத்திர சிகிச்சைக்கான அலகில் இருந்து 4 சத்திர சிகிச்சை கூடங்களில் 2ஐ மாத்திரம் இயங்கு நிலையில் வைத்திருக்கின்றார் குறித்த மருத்துவர். ஏனைய 2 சத்திர சிகிச்சை கூடங்களும் உபகரணங்களும் கழுவுமிடமாக ஆக்கப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சை கூடங்கள் இருந்தும் அவற்றை இயங்காமை காரணமாக பாரிய இடத்தட்டுப்பாடு நிலவுவதால் நோயாளிகள் பல காலம் சத்திர சிகிச்சைக்காக காத்திருக்க வேண்டியுள்ளது. இது தனியார் வைத்தியசாலைகளை நோக்கி மக்களை ஈர்க்கும் செயல். வைத்தியர்கள் பற்றாக்குறை என கூறி சிகிச்சைகளை மட்டுப்படுத்தினாலும் தனக்கு கீழான 30க்கும் அதிகமான வைத்தியர்களுக்கு மாதாந்தம் முழு அளவிலான மேலதிக நேர கொடுப்பனவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. ஒரு நாள் இரவு கடமை செய்தால் 2 நாள்கள் கடமைக்கு சமூகம் அளிக்க தேவையில்லை என்னும் நிலைமை இன்று வரை தொடர்வதாக அறிய முடிகின்றது. வைத்தியசாலையில் மயக்க மருந்து நிபுணர்களின் தேவை அதிகமாக இருப்பதை வைத்தியசாலை நிர்வாகமும் சுகாதார அமைச்சுக்கும் தெரிவிக்கவும் விரும்பவில்லை. குறித்த மருத்துவர் அதற்கான இடத்தை வழங்கவும் இல்லை. சுகாதார அமைச்சு நியமனம் செய்கின்ற மயக்க மருந்து நிபுணர்கள் தனக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்து தனது நிகழ்ச்சி நிரலுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என குறித்த மருத்துவர் எதிர்பார்த்திருந்தார். அப்படி ஒத்துழைக்கவில்லையாயின் அவர்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்து வைத்தியசாலையை விட்டு வெளியேற தூண்டினார். ஜெகன் எனப்படும் மிகச்சிறந்த அறிவாற்றலும் துடிப்புமிக்க ஒரு மயக்க மருந்து வைத்திய நிபுணரை சுகாதார அமைச்சு மட்டக்களப்புக்கு நியமித்த போது அவரை ஒருவரிடம் கூட அந்த வைத்தியசாலையில் கடமை செய்ய முடியாத அளவுக்கு தொந்தரவுகளையும் அழுத்தங்களையும் பிரயோகித்து நாட்டை விட்டே ஓடச் செய்தார். அதேபோன்று கரடியனாற்றை பிறப்பிடமாக கொண்ட சுந்தரகுமார் என்னும் மயக்க மருந்து வைத்திய நிபுணரையும் அழுத்தங்களால் நிலகுலியச் செய்து நாட்டை விட்டே ஓடச் செய்தார், வெளியேறவும் செய்தார்.
இன்னுமொரு வைத்திய நிபுணர் ஸ்கந்தன் என்பவரையும் மூளை சலவை செய்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தார். மட்டக்களப்பு போதான வைத்தியசாலையில் என் போஸ்ட் எனப்படும் நியமன முறையின் கீழ் தனக்கான நியமனத்தை மாற்றியமைத்து மேலும் மயக்க மருந்து வைத்திய நிபுணர்கள் மட்டக்களப்பு போதான வைத்தியசாலைக்கு அவசியமில்லை, நோ வேக்கன்சி என்ற நிலையை உருவாக்கி வைத்திருப்பதால் மட்டக்களப்பில் நியமனம் பெற முடியாமல் மயக்க மருந்து வைத்திய நிபுணர் ஜெகநாதன் பிரசாந்தன் எனப்படும் மட்டக்களப்பின் மகன் வெளிநாடு செல்ல காரணமானார். அதேபோன்று பிரியதாசன் பரமானந்தம் எனப்படும் இன்னொரு மயக்க மருந்து நிபுணரும் குறித்த மருத்துவர் உள்ள இடத்தில் நியமனமும் பெற முடியாது, வேலையும் செய்ய முடியாது என்பதால் நாட்டை விட்டு வெளியேறினார். அந்த வைத்தியசாலைக்கு நியமனம் பெற்று வரும் எந்த ஒரு விசேட சத்திர சிகிச்சை நிபுணருக்கும் போதுமான அளவு சத்திர சிகிச்சைக்கான அவகாசங்கள் வழங்கப்படுவதில்லை. சப் ஸ்பெஷாலிட்டி என கூறி அவர்களை மட்டுப்படுத்துவதுண்டு. உதாரணம் மஸ்கியூலர் சர்ஜன், வாஸ்குலர் சர்ஜன். உறுப்பு மாத்திர சத்திர சிகிச்சை நிபுணர் ஒருவருக்கு மயக்க மருந்துகளை வழங்க மாட்டோம் என கூறி குறித்த மருத்துவர் குடும்பத்தினர் அவரை மாதக்கணக்கில் இடைநிறுத்தி வைத்தனர். சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சைக்கான சத்திர சிகிச்சை கூடத்தை வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தி சிறுநீரக மாற்று கூடத்தை தன் EMSக்கு மாற்ற இப்போது வரை பாடுபட்டு வருகின்றார் குறித்த மருத்துவர். இப்படி இன்று வரை மட்டக்களப்பு போதான வைத்தியசாலையில் அத்தனை முன்னேற்றங்களையும் தடுத்து நோயாளிகளுக்கு தொடர்ந்தும் அநியாயங்களை செய்து வருகின்றார் இந்த குறித்த மருத்துவர். வைத்தியசாலை மக்களுக்கானதா அல்லது குறித்த மருத்துவருக்கானதா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். மக்கள் விரும்புவது சுத்தமான வைத்தியசாலை சூழலை. மேலே நான் கூறியவற்றில் அட்லீஸ்ட் ஒன்றையாவது தங்களுக்கு தெரியுமா என ஒரு அம்மணியை விழித்து அவர் அந்த கடிதத்தை முடித்து வைக்கின்றார்.